வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். எதிர்காலத்தில் அரச பணியாளர்களுக்கு வேதன உயர்வு வழங்கப்படும் எனவும் கல்வி மறுசீரமைப்புக்கான யோசனைகள் மற்றும் பரிந்துரைகளை சமர்ப்பிப்பதற்கு அனைவருக்கும் வாய்ப்பு வழங்கப்படும் எனவும் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பிரதமர் மற்றும் ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டணியினருக்கு இடையே அலரி மாளிகையில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். கல்வித்துறையிலும் ஆசிரியர் அதிபர் மற்றும் ஆசிரியர் ஆலோசகர் போன்ற சேவைகளில் உள்ள பல பிரச்சினைகள் குறித்தும் இதன் போது கலந்துரையாடப்பட்டுள்ளன. இந்த சேவைகளில் பதவி உயர்வுகள், வேதன முரண்பாடுகள், தொழில்முறை பிரச்சினைகள், ஆசிரியர் அதிபர் சேவையில் முறையான இடமாற்றங்கள், மாணவர்களை சேர்ப்பதற்காக நிதி வசூலித்தல், தேசிய பாடசாலைகளில் அதிபர் வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு, புதிய கல்வி சீர்திருத்தங்கள் மற்றும் பிரிவின அமைப்பில் உள்ள சிக்கல் சூழ்நிலைகளை தீர்ப்பது உள்ளிட்ட பல பிரச்சினைகள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. வெற்றிடங்கள் இல்லாத பாடசாலைகளில் மாணவர்கள் சேர்க்கப்படுவதனை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். கல்வி அமைச்சு இதற்காக கடிதங்களை வெளியிடுவது இல்லை எனவும் எதிர்காலத்தில் ஆசிரியர்கள் உட்பட அனைத்து அரச பணியாளர்களின் வேதனத்தை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கிளீன் sri lanka வேலை திட்டம் எதிர்வரும் 5 ஆண்டுகளுக்கு தொடர்ந்தும் செயல்படுத்தப்படும் என்ற உறுதிமொழி வழங்க முடியும் என கிளீன் sri lanka வேலை திட்டம் தொடர்பான ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கிளீன் sri lanka திட்டத்தின் கீழ் அழகான கடற்கரை ஒரு கவர்ச்சிகரமான சுற்றுலா தளம் என்ற கருப்பொருளில் நாடு முழுவதிலும் 1740 கிலோமீட்டர் கடற்கரை சுத்தம் செய்யும் பணியின் ஆரம்ப நிகழ்வு இடம்பெறவுள்ளது. மேல் மாகாணத்தில் கொழும்பு மாவட்டத்தில் 14 இடங்களிலும், களுத்துறை மாவட்டத்தில் 23 இடங்களிலும், கம்பஹ மாவட்டத்தில் 24 இடங்களிலும், தென் மாகாணத்தில் காலி மாவட்டத்தில் 5 இடங்களிலும், மாத்தறை மாவட்டத்தில் 15 இடங்களிலும், ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் 43 இடங்களிலும் இன்றைய தினம் கடற்கரை சுத்தம் செய்யும் பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக கிளீன் sri lanka வேலை திட்டம் தொடர்பான ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் தெரிவித்துள்ளார். நெல் விலையுடன் ஒப்பிடுகையில் அரிசி விலைகள் அதிகரிக்கும் அபாயம் குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் என பேராதனை பல்கலைக்கழகத்தின் தாவரவியல் தொடர்பான சிரேஷ்ட பேராசிரியர் புத்தி மாரம்பே தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், பெரும்போக நெல் அறுவடை நடவடிக்கைகள் தொடங்கிய பின்னணியில் அரசாங்கம் நெல்லுக்கான உத்தரவாத விலையை அறிவித்தது. கடந்த 6ஆம் திகதி முதல் நெல் அறுவடைக்காக அரசு நெல் களஞ்சிய சாலைகள் திறக்கப்பட்டுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் ஆணைக்குழு அறிவித்த போதிலும் விவசாயிகள் அந்த களஞ்சிய சாலைகளுக்கு நெல்லை கொண்டு வரவில்லை. அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்ட உத்தரவாத விலையில் நெல் வழங்க நடவடிக்கை எடுக்கப் போவதில்லை என்று பொலனறுவை பிரதேச விவசாயிகள் குழு ஒன்று தெரிவித்துள்ளது. இதேவேளை அண்மையில் இறக்குமதி செய்யப்பட்ட 11,330 மெட்ரிக் டன் உப்பு தொழிற்சாலைகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக அரச வர்த்தக பல்நோக்கு கூட்டுத்தாபனத்தின் தலைவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த மாதத்தின் கடந்த 5 நாட்களில் மாத்திரம் 44,293 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. குறித்த காலப்பகுதியில் இந்தியாவிலிருந்து 5,823 சுற்றுலா பயணிகளும், ரஷ்யாவிலிருந்து 5,795 சுற்றுலா பயணிகளும், பிரித்தானியாவிலிருந்து 4,710 சுற்றுலா பயணிகளும் நாட்டுக்கு வந்துள்ளதாகவும், இதன்படி இந்த வருடத்தின் கடந்த 5ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் 2,97,054 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடவுச்சீட்டு பிரச்சினைக்கு தீர்வு காணும் நோக்கில் யாழ்ப்பாணத்தில் புதிய குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் அலுவலகத்தை திறக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சின் குடிவரவு மற்றும் குடியகல்வு துறை அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது தினசரி வழங்கப்படும் கடவுச்சீட்டுகளின் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட விசுமடு பகுதியில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து சாரதி மீது வாள்வெட்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து முல்லைத்தீவு நோக்கி பயணித்த பேருந்தின் சாரதி மீது நேற்று முன்தினம் இவ்வாறு வாள்வெட்டு தாக்குதல் நடத்தப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் காயமடைந்த சாரதி தர்மபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். பயணிகளை இறக்குவதற்காக பேருந்து நிறுத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் அடையாளம் தெரியாத நபர் ஒருவரினால் இவ்வாள்வெட்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. சந்தேக நபரை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக புதுக்குடியிருப்பு காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்த ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா மீனவர்கள் தொடர்பில் ஆற்றிய உரை மிகவும் கவலை அளிப்பதாக வடமாகாண கடத்தொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அன்னலிங்கம் அன்னராச தெரிவித்துள்ளார். இலங்கையில் சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டாலும் தற்போதைய அரசாங்கத்தால் சுதந்திரம் இல்லை எனவும் தெரிவித்தார். யாழில் நடைபெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்தில் ஜனாதிபதி யாழ்ப்பாணத்தில் இந்திய மீனவர்களின் பிரச்சினையே மட்டும் இருப்பதாக தெரிவித்து பேசிவிட்டு சென்றுவிட்டதாகவும் தெரிவித்தார்.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். USAID என்ற சர்வதேச அபிவிருத்திக்கான அமெரிக்கா முகவரத்தின் 2200 பணியாளர்களை கட்டாய விடுமுறையில் அனுப்பும் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் திட்டத்தை அமெரிக்கா நீதிமன்றம் ஒன்று தற்காலிகமாக தடுத்து நிறுத்தியுள்ளது. 2 தொழிற்சங்கங்கள் முன்வைத்த மனு ஒன்றுக்கு அமைய இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. டில்லி சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி அமோக வெற்றி பெற்றுள்ளது. 70 தொகுதிகளை கொண்ட டில்லி சட்டமன்ற தேர்தல் கடந்த 5ஆம் தேதி நடைபெற்றது. குறித்த தேர்தலில் சுமார் 60% வாக்குகள் பதிவாகின. இதற்கு அமைய வாக்குகளை எண்ணும் பணிகள் நேற்று காலை 8 மணிக்கு ஆரம்பமானது. இந்த நிலையில் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் பர்வேஸ் வர்மாவை எதிர்த்து போட்டியிட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் தோல்வியை தழுவியுள்ளார். பாரதிய ஜனதா கட்சியின் பர்வேஸ் வர்மாவிடம் 4089 வாக்குகள் வித்தியாசத்தில் கெஜ்ரிவால் தோல்வி அடைந்ததாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி டில்லி சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி 48 தொகுதிகளிலும் ஆம் ஆத்மி 22 தொகுதிகளிலும் முன்னிலை பெற்ற நிலையில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் 27 ஆண்டுகளுக்கு பிறகு பாஜக டில்லி சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளது. இந்த நிலையில் பாரதிய ஜனதா கட்சிக்கு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை வழங்கிய டில்லி மக்களுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நன்றி தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.